கதையின் தலைப்பு: காலம் யாருக்கும் தனி ஆதரவாளன் இல்லை. நீ உன் உழைப்பையும் நம்பிக்கையையும் பயன்படுத்தி முன்னேறினால் மட்டும் அது உன் பக்கம் திரும்பும். வாழ்வில் உனக்கே உன்னை திருப்பி எடுக்கும் நேரம் வரும். அதை எதிர்கொள்ள தயார் ஆகியிரு. கதையை விரிவாக பார்க்கலாம். கதையின் தலைப்பு: காலத்தின் பாடம். ஒரு அழகிய கிராமம். அதிகாலை நேரம். சூரியன் எழுந்துவிட்டான். கிராமத்துக்குள் ஒரு சாதாரண விவசாயியாக வாழ்ந்து வரும் சரவணன். அவன் வாழ்க்கை மிகவும் எளிமையானதான். ஆனால் அவன் மனதில் பெரிய கனவுகள் நிறைந்து இருந்தது. ஒருநாள் சரவணன் அவன் நண்பன் சிதம்பரத்திடம் மனம் திறந்து பேசினான். சிதம்பரம், என்னை விட சிறியவர்கள் எல்லாம் வாழ்க்கையில் பணம் கஷ்டம் இல்லாமல் நல்லா வாழ்கிறாங்க. ஆனால் நான் நிறைய கஷ்டப்பட்டு உழைச்சி இருக்கிறேன். ஆனா எனக்கு போதுமான அளவிற்கு பணம் சம்பாதிக்க முடியலை. மேலும் என்னை யாரும் மதிக்கவும் இல்ல என்றான். சிதம்பரம் சிரித்தபடியே, ஏன் சரவணா, நீயும் இதே மாதிரிதான் யோசிக்கிறியா என்று கேட்டேன். பிறகு, என்னை நீ தவறாக நினைக்காதே. இந்த உலகம் பணத்துக்கும் வெற்றிக்கும் பின்னால்தான் ஓடும். ஆனால் ஒரு விஷயத்தை மட்டும் மறந்துவிடாதே. வாழ்க்கை என்பது எப்போது ஒரே நிலையில் இருக்காது. உன்னால் மாற்ற முடியும் என்று நம்பிக்கை வை. அது மட்டும் அல்லாமல் எதையும் யாரிடமும் எதிர்பார்க்காதே. எதையும் சாதிக்க முடியும் என்று நீ உன்னை நம்பு என்றான். ஆனால் சரவணன் கவலையோடு, அது சரி, ஆனா என்ன செய்யறதுன்னே தெரியலையே என்று தெரியாமல் குழப்பத்தில் இருந்தான். அடுத்த சில நாட்கள் சரவணனுக்கு பிரச்சனைகள் மேலும் மேலும் அதிகமாகின. நிலத்தில் மழை சரியாக இல்லை. இந்த நிலையில் விளைச்சலில் மகசூல் குறைந்தது. வீட்டில் பணம் சரியா இல்ல. அவன் மனசு மெல்ல கலங்கத் துவங்கியது. ஒரு நாள் மாலை நேரத்தில் சரவணன் ஒரு மரத்தடியில் அமர்ந்திருந்தான். அப்போது வயதான ஒரு பெரியவர் அவன் அருகே வந்தார். என்னடா பையா, முகம் இளஞ்சோறும் மாதிரி இருக்கே என்று கேட்டார். சரவணன் பெரியவரை பார்த்து கவலையாக கூறினான். என்ன செய்வதுன்னே புரியலங்கே. எல்லாருக்கும் எல்லாம் சரியா இருக்கிறது. நான் தான் இப்படி சோதனையில மாட்டிக்கிட்டு கிடக்கிறேன். எல்லாம் என் நேரம் என்று கூறினான். பெரியவர் சிரித்தபடியே, இதை கேள் பையா, வாழ்க்கை எப்பவும் உன் கையில் இருக்கு. நீ செய்யும் உழைப்பும் அதுக்கு நீ கொடுக்கிற நம்பிக்கையும் தான் உன் எதிர்காலத்தை நிர்ணயிக்கும். காலம் யாருக்கும் தனியா எதையும் தராது. நீயே உன் கையில் எடுத்துக்கணும் என்றார். அந்த வார்த்தைகள் சரவணனின் மனசை தாக்கின. அவனுக்கு தோல்வி வரும் வேளையில் பயம் இருக்கக்கூடாது என்ற எண்ணம் வந்தது. அடுத்த நாள் முதல் அவன் தனக்குள்ள நம்பிக்கையை திரட்டி அவனது நிலத்தில் விவசாயம் வேலையை மீண்டும் பார்க்க ஆரம்பித்தான். சில மாதங்களில் கடந்தனா. இப்போது அவன் நிலத்தில் நல்ல விளைச்சல் மற்றும் பெரிய அளவில் மகசூல் கிடைத்தது. இந்த சமயத்தில் சரவணனுக்கு பணத்துக்கு பஞ்சம் இல்லை என்று நிலைமை வந்தது. கிராமத்துக்குள்ள எல்லோரும் சரவணனை பாராட்டும் நிலைக்கு வந்தான். ஒருநாள் சிதம்பரத்திடம் சரவணன் சொன்னான், நான் புரிஞ்சுக்கிட்டேன் சிதம்பரம்.
வாழ்க்கை எப்போதும் தானா மாற்றம் ஆகாது. அதுக்கென்ன செய்யறோம்னு தான் முக்கியம் டோட் என்று நான் நல்லா புரிஞ்சுகிட்டேன் என்று கூறினார். சிதம்பரம் சிரித்தபடி, அடடா, இப்பதான் நீ வாழ்க்கையை புரிஞ்சி மாறின மாதிரி தெரிகிறது என்றான். கதை முடிவு. நாம் வாழ்வில் சந்திக்கும் சோதனைகள் எல்லாம் ஒரு பாடம். வாழ்க்கை உழைப்புக்கும் நம்பிக்கைக்கும் அடிமை. அதனால காத்திருக்காமல் உன்னால் முடியிற அளவுக்கு உன் முயற்சியில் உறுதியா இரு. கண்ணை திறந்தினால் வாழ்க்கையும் நிச்சயமாக நல்லபடியாக திறக்கும். இந்த கதை பிடித்திருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. மேலும் உங்கள் கருத்தை கமாண்டில் தெரிவியுங்க. இது போல கதைகளை கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. மேலும் ஒரு நல்ல கதையோடு நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.